ப்ரெக்னென்ட் பேஷண்டோட ஃபர்ஸ்ட் விசிட் யூஸ்வலாக வந்துட்டு எப்போ பீரியட்ஸ் மிஸ் பண்ணுறாங்களோ அப்போ வருவாங்க. அந்த டைம்ல நம்ம முதல்ல ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பேஷண்ட்டோட வைட்டல்ஸ், அதாவது பேஷண்ட்டோட height, weight, BP, heart rate அதெல்லாம் செக் பண்ணிட்டு அவங்களோட பிஎம்ஐ கன்சிடர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க ஹை ரிஸ்க், லோ ரிஸ்க் கேட்டகரியில கேட்டகரைஸ் பண்ணுறது. மெயினாக பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு டீடைல் ஹிஸ்ட்ரி டேக்கிங் இருக்கும். இந்த விசிட்ல பேஷண்ட்டோட ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அவங்களோட மென்ஸ்ட்ரல் ஹிஸ்ட்ரி, அது வந்து உங்களோட டேட்டை வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்றதுக்காக. அடுத்து அவங்களுக்கு எவ்வளவு வருஷத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் வந்து சொந்தத்துல கல்யாணமா இல்ல அந்நியத்துல கல்யாணமா, அந்த விஷயங்கள். அவங்களோட பர்சனல் ஹிஸ்ட்ரி, அதாவது ப்ரீவியஸா மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இல்ல வேற ஏதாவது சர்ஜிக்கல் ஹிஸ்ட்ரி, மெயினா எதுவும் தைராய்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்களா, சுகர் இருக்குதா, பிபி இருக்குதா, வீசிங் ப்ராப்ளம் இருக்குதா, டிபி ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்திருக்காங்களா, இல்ல ஹார்ட் இஷ்யூஸ் எதுவும் அவங்க ப்ரீவியஸா இருந்து ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்துட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஹிஸ்ட்ரிஸ்லாம் இதுல எவாலுவேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா மெயினா ஃபாதர் மதருக்கு பிபி, சுகர் இருக்குதா, ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில எதுவும் ட்வின்ஸ் ஹிஸ்ட்ரி இருக்குதா, இல்ல வேற எதுவும் கன்ஜென்டல் அனாமலிஸ். இது தவிர பாத்தீங்கன்னா இதே செகண்ட் பேபி, தேர்ட் பேபிக்கு வராங்க அப்படின்னா அந்த பிரெக்னன்சி பீரியட்ல என்ன டீடைல்ஸ் இருந்துச்சு, பிளஸ் டெலிவரி டீடைல்ஸ், அந்த குழந்தை வந்து நார்மல் டெலிவரியா சிசேரியனா, எவ்வளவு வெயிட் இருந்தாங்க, டெலிவரி அப்போ எதுவும் டிஃபிகல்டிஸ் இருந்துச்சா, இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த பிரெக்னன்சியை மேனேஜ் பண்றதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது தவிர ஃபர்ஸ்ட் விசிட்ல வந்துட்டு யூஸ்வலா பண்ணக்கூடிய நம்ம blood test, infection screening, sugar level check பண்றது, தைராய்டு லெவல் செக் பண்றது, பிளட் கவுண்ட் லெவல்ஸ் எல்லாமே பாக்குறது, எல்லாமே இது எல்லாமே மேண்டேட்ரியா கண்டிப்பா நம்ம ஃபர்ஸ்ட் விசிட்லேயே பண்ணிடுறோம். இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் விசிட்ல நம்ம கொடுக்குற மெடிசன்ஸ் மோஸ்ட் திங் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ். இது முன்னாடில இருந்தே அவங்க போட்டுட்டு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் போய் ஸ்டார்டிங் நம்ம ஃபர்ஸ்ட் விசிட்ல வரும்போதே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இது தவிர சில மல்டி விட்டமின் டேப்லெட்ஸும் நம்ம கொடுக்குறோம்.